கடவுளே கடவுளே. ஓ, ஊர்ல இருந்து ஏழை படிச்சு முக்கி முக்கி ஏழை படிச்சு கேம்பஸுக்கு போய் கேம்பஸில் இருந்து இன்றைக்கு இந்த கக்கூஸ் கழுவுற நிலைமையாக போயிடுச்சு. ஓகே, பிரச்சனை இல்லை.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
எப்படி ஜோ?
என்னத்தை சொல்ல, ஓகே பிரச்சனை இல்லை, இருக்கிறேன்.
நீங்களாம் அந்த கேம்பஸில் படிச்சுட்டு இங்கே சுவிஸில் வந்து இப்போ சங்குவாவில் இருக்கிற ஆள் வந்து நீங்கள் தானே?
அண்ணா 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 அண்ணா, இந்த கேம்பஸில் படித்தது, அங்கே படித்ததுன்ற அந்த கதையெல்லாம் இங்கே இடம் இல்லை. இங்கே நீங்கள் அங்கே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் இங்கே வந்தால் உங்களுக்கு கிடைக்கிற வேலையை செய்யத்தான் நீங்கள் வேணும்.
என்ன ஜூனியர் எல்லாம் படிச்சுட்டு இப்படி டொய்லெட் கழுவிட்டு இருக்கிறீங்களே, என்னப்பா உங்களோட
இல்லை, ஒன்றும் செய்யலாது. என்ன இப்போ நாங்கள் வந்து இங்கே வந்துட்டோம், விசா இல்லை, அப்போ அதனால் ஏதோ இது கிடைக்கிற வேலையை செய்கிறோம்.
விசா இல்லையன்றீங்களா? இப்போ டொய்லெட் கழுவுறதுக்கு விசா தேவை இல்லையோ அண்ணே?
அண்ணன், நான் இருக்கிறது கேம்பில். இந்த கேம்பில் நான் இருக்கிறது வந்து இங்கே வந்து நான் வேலை செய்கிறது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரியான அந்த சம்பளத்தோடு எனக்கு வேலை இல்லை. மாதம் எனக்கு 150 ரூபா காசு தருவாங்க. அது ஓகே, பிரச்சனை இல்லை. சும்மா இருக்கிற நேரம் பண்ண இப்படி ஏதாவது ஒரு வேலையை செய்தாலே காசு வருகுதே. யோசிச்சு பாருங்களேன்.
150 ரூபா காசு காஞ்சி டொய்லெட் கழுவுற ஜூனி படியாண்டேக்க ஒரு கௌரவம் ஒன்று இருக்குல்ல, அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
அண்ணா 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 அண்ணா, இந்த
உங்களோட சிரிப்பே ஒரு வித்தியாசமாக இருக்குது சிரிப்பு.
அண்ணா வாழ்க்கையே வெறுத்துட்டண்ணே, வாழ்க்கையே வெறுத்துட்டுது. இதுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது, இதுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. ஓகே, இதான் வாழ்க்கை என்று ஏற்றுக்கொண்டு அதை பழகணும். உண்மையிலேயே நான் செய்கிற இந்த வேலை வந்து இதை நான் ஒரு குறையா பார்க்கல. செய்யும் தொழிலே தெய்வம். எந்த தொழில் செய்தாலும் கமல்ஹாசன் சொன்ன மாதிரி தான், நீங்கள் டாய்லெட் கழுவினாலும் அதில் நீ பெஸ்ட்டாக கழுவணுன்ற மாதிரி நான் செய்கிற இந்த தொழிலில் நான் பெஸ்ட்டாக செய்யணும்.
நல்லா
அதுக்கு இதான் வேலை இல்லைன்னா இருக்கிற ஓகே சும்மா இருக்கிற டைம் எவாம் எனக்கு ஒரு வேலை ஒன்று தருது கேம்பு. அப்ப சரி சும்மா இருக்கிற நேரம் என்ன அண்ணா அண்ணா திருப்பி
நீங்கள் யாழ்ப்பாண யூனிவர்சிட்டியில் படிச்சேன்னு சொல்கிறத நீங்கள் அந்த கதையில் மழுப்பி காட்டுறீங்களே என்ன?
அண்ணா திருப்பி திருப்பி jaffna என்று சொல்லி கேவலப்படுத்தாதீங்கண்ண. இதை பார்க்குற எங்கட பொடியல் பார்த்தாங்கண்ணா ஓகே பிரச்சனை இல்லை, தெரியத்தான் வேணும் அவங்களுக்கும். இப்ப அங்க இருக்கிற ஆட்களுக்கு தெரியாது என்ன வெளிநாடுண்டா ஒரு ஒரு போலியான ஒரு மாயை ஒன்று இருக்கு எங்களுடைய ஆட்களுக்கு. வெளிநாடுண்டா அது ரொம்ப காசு இருக்கு அப்படி இப்படின்னு அது தெரியாது. எங்களை போல இருக்கிற ஆட்களுக்கு தான் தெரியும். இந்த கேம்பில்
நீங்கள் என்னென்ன சுவிஸ் தானே என்ன, வேறு என்ன சுவிஸ்லாம் இருக்கிறீங்க, வேறு எங்கே நாட்டில் இருக்கிறீங்க நீங்கள்?
அண்ணா சுவிஸோ வேற எங்கேயுமோ அது முக்கியம் இல்லைண்ணா, வேலை முக்கியம். வேலை செய்கிறேன். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப உங்களுக்கு நான் வேலை எடுத்தாருதா
எனக்கு வந்து
ஓமன்னு சொல்லுங்க. நாளைக்கு நான் இந்த செப்போட கதைக்கிறேன், உங்களுக்கு இந்த டாய்லெட்டை நீங்க கழுவலாம், இதை நான் கழுவுவேன் ரெண்டையும்.
அப்போ அங்காட மூன்றாவது ஒரு
இதுக்கு அது ரெண்டும் நான் சம்பளத்தை பிரிச்சு நான் எடுத்துக்கொள்றேன்.
ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு வேற போகிற ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்கள் இந்த வேலையால்?
ஓகே, நல்ல கேள்வி கேட்டுட்டீங்க. அங்கிருந்து வார ஆட்களுக்கு ஒன்று மட்டும்தான், பெரும்பாலுமான ஆட்களுக்கு தெரியாது இங்க நடைமுறை சார்ந்த வாழ்க்கை, கேம்ப் வாழ்க்கை, விசா வாழ்க்கை, எப்படி விசா எதுவுமே தெரியும். அவைகளுக்குரிய அந்த போதுமான அறிவு கிடையாது. அவைகளுக்குரிய ஒரே எண்ணம் வெளிநாடு என்ற ஒரு எண்ணம் தான். இங்க வந்தா தான் தெரியும், சூடு கண்ட பூனை அடுப்பங்கரியை நாடாதென்று வினம்.
தனங்கட ஆயுதம் என்ன எடுத்தா சரி.
இதான் என்ன எங்க ஆயுதம் என்ன, இதான் தெய்வங்கள், இதெல்லாம் தெய்வங்கள்லாம், இதெல்லாம் தெய்வங்கள், இதெல்லாம் ஆயுதங்கள்.
அப்போ என்ன அங்கே இப்படியே வந்ததுலேருந்து கதைச்சு கொண்டு தான் நினைக்கிறீங்க, வேலை செய்கிறதா காண இல்லைண்ணா.
அண்ணா நீங்க வந்துட்டீங்க, நீங்க வந்ததால உங்களோட நான் கலைச்சு கலைச்சு நான் இதை செய்யறேன். நீங்க அப்பதான் செய்து முடிச்சுட்டேன்.
போயக்க போய் போய் இப்போ நான் இப்போ அங்கே அசிஸ்டண்ட்டோட கதைச்சிட்டு தான் போவேன். வேறு சரி வேற வேலை செய்கிற மாதிரி தெரியலண்டு உங்களோட 150 ரூபாய்க்கும் ஒரு
அண்ணா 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 நான் வந்து செய்யற வேலை வந்து விரும்பி செய்கிறேன் அண்ணன், பிடிச்சு செய்யற அண்ணன். எதுவுமே கஷ்டமா இருக்காது, எதுவுமே வருத்தமாகவும் இருக்காது. எனக்கு இது பிடிச்சிருக்கு, அதனால நான் வந்து இதுதான் என்ன தொழில்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நாளைக்கு எனக்கு மாறலாம், நாளைக்கு நான் வேற வேற வேலையை நான் எடுத்துக்கொள்ளலாம். ஏதோ இருக்கிறத நான் செய்கிறேன். கன பிரச்சனை என்ன, விசா இல்லை, அதோட வெளியில போனாலும் வெளியிலையும் வேலை தர மாட்டாங்க. இந்த கேம்பில் இருக்கிறதால ஏதோ இந்த கேம்பில் இருக்கிறவங்க எனக்கு வேலை தராங்க என்ன, அதனால எனக்கு 150 ரூபா என்ன, 150 ரூபா யார் தாருது எனக்கு? யோசிச்சு பாருங்களேன். ஏதோ அந்த காசு காணும் எனக்கு செலவுகளுக்கு, ஏதோ அது அதை பார்க்கறதுக்கு அது ஏதோ காணுமா இருக்கும் எனக்கு.
அண்ணே சரி அண்ணே, உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. நான் இப்போ போயிட்டு வரேன் அண்ணே.
சரி அண்ணா, போயிட்டு வாங்க, அடுத்த வாரம் சந்திப்போமே.
ஓகே ஓகே, சரி சரி, பாய் பாய் பாய்.
Okay okay.